கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தொடர்ந்து தலைமுறையை குறித்து கற்றுக்கொண்டு வருகிறோம். கடந்த பாகத்தில் பரம்பரையை குறித்து கற்றுக்கொண்டோம். அதில் வேதாகமத்தில் ஒரு வசனத்தின் மூலமாய் நான் உங்களோடு விவரிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இவ்விதமாய் உண்டான தலைமுறைகளெல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் 14 தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் 14 தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறைகளும். இந்த வசனத்தில் மத்தேயு 3 அடுக்குகளாக விவரிக்கிறார். நாம் கற்றுக்கொண்ட பரம்பரையை பார்ப்போமானால் மத்தேயு 6 தலைமுறைகளை விளக்குகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 38ஆம் வசனம் வரையுள்ள வம்ச பட்டியலில் ஆதாம் வரை கொண்டு செல்லுகிறார். கிறிஸ்துவின் வம்ச பட்டியல் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அதாவது முற்பிதாக்கள் தங்கள் இளைய தலைமுறைக்கு முற்பிதாக்களுடைய வாழ்க்கையை அவர்கள் எடுத்து காட்டினர். உதாரணத்துக்கு ஆபிரகாமினுடைய விசுவாசத்தை இளைய தலைமுறைக்கு எடுத்து காட்டினர். ஈசாக்கினுடைய பயபக்தியை இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்தனர். யாக்கோபினுடைய போராட்ட ஜெபத்தை இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்தனர். யோசேப்பினுடைய பரிசுத்தத்தை இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்தனர். மோசேயினுடைய நியாய பிரமாணத்தை தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுத்தனர். அதே போல இன்னைக்கு நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நான் ஒரு சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தரை அறியாத ஒரு நபர் கிறிஸ்தவர்கள் ஏன் இந்த வேதாகமத்தை படித்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லி தனக்குள் எழுமின கேள்வியின் நிமித்தமாய் ஒரு வேதாகமத்தை வாங்கி அதை படிக்க முயற்சி செய்தார். அவர் படிக்கும்போது மத்தேயு புத்தகத்துக்கு நேராய் தன்னுடைய புத்தகத்தை திருப்பும் போது இந்த வம்ச பட்டியலை படித்து, என்னுடைய தாயும் தகப்பனையும் தவிர எனக்கு முற்பிதாக்கள் தெரியாதே, இந்த மனுஷகுமாரனுக்கு இவ்வளவு பெரிய வம்ச பட்டியல் இருக்கிறதே என்று நினைத்து அன்றே தன்னை அர்ப்பணித்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இன்று பரம்பரை தலைமுறை என்று நாம் பெருமை பாராட்டுகிறோம். ஆனால் நம்முடைய முற்பிதாக்களுடைய பெயர் நமக்கு தெரியாது, அவர்களுடைய வாழ்க்கை முறை நமக்கு தெரியாது, அவர்கள் என்ன தொழில் செய்தார்கள் என்று நமக்கு தெரியாது, அவர்கள் பயன்படுத்திய உடை மற்றும் பாத்திரங்களை குறித்து நமக்கு தெரியாது. ஆனால் நாம் பெருமை பாராட்டுகிறோம்.
இனிமேலாவது நம்முடைய உறவுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்மிலிருந்து ஒரு தலைமுறை பட்டியல் இயேசுவின் வம்ச பட்டியலைப் போல மாறட்டும். உங்களிலிருந்து ஒரு வரலாறு உருவாகட்டும். God bless you. கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.